பச்சை, ஒரு கல்யாணத்துலடா பச்சை, நான் சொல்கிறது காதில் விழுதா இல்லையா? ஒரு கல்யாணத்தில் ஒரு மாப்பிள்ளை என்ன செஞ்சிருக்கிறான், எப்படிடா கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்துருக்கான் இருக்கு. அவன் என்ன செஞ்சிருக்கான், விருந்தில் ரசம் இல்லையாம், அதனால எவ்வளோ நேக்கா திருமணத்தை நிப்பாட்டான் தெரியுமாடா? ஆ பார்த்துக்கோ, நேக்கா நிப்பாட்டான் பச்சை. ஆ
அப்படியா ரமேஷ்? அவன் கிடக்க அவன் ரசத்துக்கு பிறந்தவனா இருப்பான்டா அவன். ஐயோ, கல்யாணத்தை நிப்பாட்டானா? ஏ அப்பா, இப்படி கூட நேக்கா நிப்பாட்டிடுறானுவா? விடு விடு, அவனா ரசத்துக்கு பிறந்தவனா இருப்பான் தெரியுமா?
பச்சை, ஆண்கள் தாண்டா பாவம் பச்சை. ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன் உன்கிட்ட சொல்கிறேன்? வீட்டுக்கு வர்ற மருமகளை மட்டும் மகாலட்சுமின்னு சொல்கிறாங்களேடா பச்சை. ஆ? அதே ஏன் மருமகனை மட்டும் மகாவிஷ்ணு சொல்ல மாட்டாங்கிறாங்க சொல்லு?
அதெல்லாம் நீ சொல்றது சரிதான் ரமேஷ். ஆனா ஆண்கள் வந்து மகாவிஷ்ணு மாதிரி நடந்துக்க மாட்டாங்க ரமேஷ். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?